தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொண்டு தமிழீழ விடுதலை புலிகள் சார்ந்தவர்களை இவர்கள் பயங்கரவாதிகள் என்று சித்தரிக்க முற்படுகிறார்கள். இப்போது தாங்கள் வெள்ளையாகிவிட்டார்கள், மற்றவர்கள் கருப்பாக காட்ட பார்க்கிறார்கள். இதோடு இந்த அதாவது இலங்கை அரசாங்கத்தால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட இஸ்லாமிய மத அடிப்படை மத அமைப்புகளை உருவேற்றி ஒரு ஈஸ்டர் குண்டு தாக்கலை நடத்திவிட்டு இஸ்லாமியர்களையும் எதிரிகளாகிவிட்டு அவர்களுடைய சில அமைப்புகளையும் தன்னவர்களையும் இங்கே பயங்கரவாத பட்டியலில் இணைத்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே இலங்கை அரசாங்கம் தன்னால் உருவாக்கப்பட்ட தன்னுடைய தவறுகளால் விளைந்த விளைவுகளை சீர் செய்யாமல், தன்னுடைய தவறுகளுக்கு தான் எந்த ஒரு ஒப்புதலையும் அளிக்காமல் அல்லது தன்னுடைய தவறுக்கு தான் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இப்போது மீண்டும் தடையை விதித்திருக்கிறார்கள். இவ்வாறு தடையை விதித்தவர்கள் இப்போது என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது புலம்பெயர் தமிழர்களிடம் பெரிய நிதி இருக்கிறதா, புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்களிடம் நிதி இருக்கிறது, அவர்கள் அங்கே முதலிட வரலாம், நாங்கள் ஒரு ஒன்றுபட்ட தேசமாக வாழலாம், ஒரு மக்கள் என்று சொல்கிறார்கள். இங்கே ஒரு மக்கள் என்பது சிங்களமயமாகத்தை தான் குறிக்கின்றது ஒன்று மாத்திரமல்ல, தமிழருடைய நிதியை கொண்டு நாட்டை வளப்படுத்துவதுதான் அவருடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது.